வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை எதிர்பார்த்தது போலவே காற்று பகுதிக்கு மழைப்படிவு தொடங்கியது உப்பார் அணைக்கட்டு பகுதி தாராபுரம் மற்றும் அரவக்குறிச்சி கரூர் மாவட்ட பகுதியெல்லாம் மழைப்பிடிப்பு தொடங்கி இருக்கு அதே போல திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்படிவு தொடங்கி கொண்டிருக்கிறது நாமக்கல் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்படிவு இன்றைய மழைப்படிவு பார்த்தீங்கன்னா இப்பொழுது தொடங்க மழைப்படிவு வரக்கூடிய மணி நேரங்களில இன்னும் கூடுதல் பரப்புல மழைப்படிவை கொடுக்கும் நல்லா புரிஞ்சுக்கிங்க நள்ளிரவு காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது அதை முதல்ல மறந்துடாதீங்க நள்ளிரவு அதிகாலையில கேரள எல்லையோர மாவட்டங்கள் பாலக்காட்டு கணவாய் நீலகிரி மாவட்டம் கோயம்புத்தூர் திருப்பூர் திண்டுக்கல் தேனி மதுரை உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்கள் கேரள எல்லையோர மலைப்பகுதி கேரளாவும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு இந்த அறிக்கையை முழுமையாக கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இப்பொழுதுக்கு தென் மாவட்டங்கள் நம்ம தொடங்கியிருக்கூடிய ஆங்காங்கே மழைப்பொழிவும் தொடங்கி இருக்கு இன்னும் சற்று நேரத்தில் விருதுநகர் மதுரை இங்கெல்லாம் மழைப்படிவை தொடங்கும் படிப்படியாக இந்த மழைப்பொழிவு வடக்கு வடமேற்கு திசை மாவட்டங்களுக்கு அதாவது திண்டுக்கல் திருச்சி நாமக்கல் சேலம் அரியலூர் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் திருச்சி திருச்சி மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்துக்கும் இடையில திண்டுக்கல் புதுக்கோட்டை சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழையே தெரிகிறது பிறகு கிருஷ்ணகிரி தருமபுரி ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இரவு நல்ல மழைப்படிவை கொடுக்கும் அதற்கு பிறகு அந்த மழைப்பெடிவானது இரு காற்று இணைவு வடகடலோர மாவட்டங்கள் வடவுள் மாவட்ட பகுதிகளில் தீவிரமடையும் முதல்ல வட மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி தர்மபுரி மற்றும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் புதுச்சேரி கடலூர் மற்றும் அரியலூர் பெரம்பலூரம் மயிலாடுதுறைக்கும் வாய்ப்பு இருக்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறைக்கும் இன்றைக்கு வாய்ப்பிருக்கு குறைவான மழை இருக்கும் ஆனால் விருதுநகர் முதல் சென்னை வரைக்கும் உள்ள உள்பகுதி மதுரை திண்டுக்கல் திருச்சி பெரம்பலூர் சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை வேலூர் மற்றும் கள்ளக்கு கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு புதுச்சேரி விழுப்புரம் இதெல்லாம் கண்டிப்பா நள்ளிரவிலே கனமழை படிப்பை கொடுக்கும் இது கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில கடற்காற்று அதாவது அரபிக்கடல் காற்றும் வங்கக்கடல் காற்றும் உள்ளே நுழையும் ரெண்டு பக்கத்திலையும் நுழைஞ்சி இரு காற்று சந்திப்பு நடைபெறும் உள் மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையில நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் கண்டிப்பா அதிகாலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழைப்பிடிப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது கிருஷ்ணகிரி தர்மபுரி ஈரோடு நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு அப்புறம் திண்டுக்கல் தேனி மற்றும் தென்காசி விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது நல்ல நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பா தேனிக்கும் நீலகிரிக்கும் இடையே பாலக்காட்டு கணவாய் ஈரோடு திருப்பூர் கோயமுத்தூர் மாவட்டங்களுக்கு திண்டுக்கலுக்கும் நல்ல மழைப்படிப்பு தெரிகிறது நாளை புதன்கிழமை பத்தாம் தேதி மதியமே கோயமுத்தூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் மேற்கு பகுதியில பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் தொடங்கி மழைப்படிப்பு கொடுக்க தொடங்கும் அதாவது அரபிக் கடலோரம் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும் நாளை மழை வாய்ப்பு இருக்கிறது பத்தாம் தேதி ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரளா தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் பகுதி கணவாய் பகுதி இன்னும் கொஞ்ச நாள் தான் சொல்லுவாங்க காற்று பகுதி கணவாய் பகுதின்னு அப்புறம் அனைத்து மாவட்டங்களும் செல்லிடுவேன் அதாவது எதுக்குன்னா பிரச்சனைக்குரிய பகுதிக்கும் மழை உண்டு தொடங்கி இருக்கும் ஏற்கனவே உப்பார் அணைக்கட்டு பகுதி மற்றும் தாராபுரம் பகுதிகளெல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நள்ளிரவு அதிகாலை எல்லாம் இன்னும் மேற்கு மாவட்டங்களுக்கு நல்ல பரவலான பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு இன்றைய விட நாளைக்கு கூடுதல் வாய்ப்பு பத்தாம் தேதி மாலை இரவு பத்தாம் தேதி மாலை இரவு டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கனமழை வாய்ப்பே தெரிகிறது எல்லா மாவட்டங்களுக்குமே ஒரே வார்த்தை ஒன்பது மாலை இரவு பத்தாம் தேதி அதிகாலை பத்து மாலை இரவு பதினோராம் தேதி அதிகாலை பதினொன்னு மாலை இரவு அவ்வளவுதான் இது வரைக்கும் நல்ல மழைப்படி இருக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரம் என்ன வெவ்வேறு நேரங்கள்ல வெவ்வேறு இடத்துல பொழியலாம் இப்போ ஒரு முறை பாலக்காட்டு கணவாயில விருப்பம் பிடிக்கும் பிறகு சென்னை வரைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதியில பொழிந்த பிறகு அதிகாலையில அரபிக்கடல் காற்றினுடைய தரைக்காற்று அதாவது தரையில ஏற்படக்கூடிய வெற்றிடம் அதாவது குறைந்த அழுத்தம் வளிமண்டல சுழற்சி ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கு வெப்பத்தால் காற்று லேசாகி மேலடுந்து மழை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் பொழுது பெய்யாத இடங்கள் வெற்றிடமாக இருக்கும் அந்த இடத்திற்கு அரபிக்கடல் காற்று வரும் வங்கக்கடல் காற்றும் உள்ளே நுழையும் ரெண்டு காற்றும் மேற்கு மாவட்டங்களில் போய் சந்திப்பை ஏற்படுத்தும் உள் மாவட்டங்களையும் சந்திப்பு ஏற்படுத்தும் நள்ளிரவில் நல்ல பொழிவு காத்திருக்கு மேற்கு மாவட்டங்கள் கண்டிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல அதிகாலையில கடல் நீராவி வரும் அரபிக்கடல் நீராவி அது மரங்களாலும் குளிர்வித்து மழைப்பிடிப்பை கொடுக்கும் பொதுவாக பருவமழை அரபிக்கடல் பக்கம் போய் பொழிந்து கொண்டிருக்கு இப்போ தென்மேற்கு பருவமழை ஆகவே அதில் இருக்கக்கூடிய நீராவி அதிகாலையில மரங்களால் குளிர்வித்து வெப்பச்சலன இடி மழை பொழிவு போல பொழியும் அடுத்தபடியாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பொழியும் ஆனால் நல்ல மழைப்பொழிவு பொழிய வாய்ப்பு இருக்கு மூன்று நாள் இருக்குங்க தினசரி வட உள் மாவட்டங்கள் வடகடல் வரும் ஒதுக்குதல் இருந்தாலும் மூன்று நாடுகளுக்குள் உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துரும் ஒன்பது பத்து பதினொன்னு ஒன்பது பத்து பதினொன்னு ஒன்பது மாலை இரவு பத்து அதிகாலை பத்து மாலை இரவு பதினொன்று அதிகாலை பதினொன்று மாலை இரவு பன்னெண்டு அதிகாலை இந்த அதிகாலை வரை முடிஞ்சிடும் அடுத்தது வங்கக்கடலில் ஆந்திர கரையோரம் உருவாகக்கூடிய தாழ்வு அதன் காரணமா வடகடலோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை தொடர்ந்து கொண்டிருக்கும் கர்நாடக எல்லையோரத்துக்கும் இருக்கும் ஆனால் பிற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு மூன்று நாட்களுக்கு தீவிரம் குறைஞ்சிருக்கும் கேரள எல்லையோரத்தில் லைட்டாக இருந்துட்டு இருக்கோம் ஆந்திர தெலுங்கானா கர்நாடகா எல்லாம் நல்ல மழை பெருவி கொடுத்துட்டு இருக்கும் அதோட காற்றோட வங்கக்கடல் நோக்கி வரக்கூடிய காற்று ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடல ஆந்திர பிரதேசம் நுழையும் இதனால மூன்று நாட்களுக்கு அதாவது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைஞ்சாம் தேதி ஒரு நாலு நாட்களுக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் மட்டும் இருக்கும் பிற மாவட்டங்கள் ஆங்காங்கே இருக்கும் பதினாறாம் தேதியிலிருந்து அப்புறம் மிகச் சிறப்பான மழை பதினாறு பதினேழு பதினாறு பதினேழு விட பதினாறு பதினேழு காற்று பகுதிக்கும் மழை உண்டு எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு பதினாறு பதினேழு வேணா அளவில் குறைந்த மழையாகவும் பரப்பில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தூரல் சரலா இருந்தாலும் குறைந்த நேரம் மழை இருக்கும் ஆனா பதினெட்டாம் தேதியிலிருந்து பரவலான மழை தீவிர மழை அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு இந்த மாதம் இறுதியில அப்புறம் அக்டோபர் முதல் மற்றும் ரெண்டா முதல் மற்றும் ரெண்டாவது வரும் ஆகவே அதுல இருந்து மழைதான் காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும் இந்த வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு காற்றுப்பகுதி என்பது மழை பகுதியாக மாறி இருக்கும் பிறகு ஒரு நான்கு நாட்கள் இடைவெளி கொடுத்திருந்தாலும் மீண்டும் காற்று போதிக்கு தீவிரம் பதினேழை விட பதினெட்டு மேலும் தீவிரமாகும் இருபத்தி ரெண்டு வரை அந்த சுற்று அடுத்து முப்பதாம் தேதி அடுத்த சுற்று அடுத்தது ஒன்னாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதி வரை அடுத்த ரெண்டு நிகழ்வு ரெண்டு சுற்று எல்லாம் நிறைய மழைப்பிடிவு திறக்காத்து இருக்கிறது அறுவடை விவசாயிகள் பகல்ல எந்த விதம் பிரச்சனை கிடையாது ஆனால் முதல் நாள் பெய்யக்கூடிய மழைப்படிவு வயல்ல நீர் தேங்கும் அளவுக்கு இருக்கும் இந்த மூன்று நாள் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் போது டெல்டாவிற்கும் ரெண்டு நாள் தெரியுது அறுவடை பொழுது இல்லைன்னா கூட அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக இருந்தாலும் முதல் நாள் இரவு பெய்யுற மழை அடுத்த நாள் வயல்ல தண்ணீர் தேங்கி இருக்கும் ஈரமாக இருக்கும் இதெல்லாம் ஒரு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் அறுவடை செய்த தானியங்களை பக்குவப்படுத்துவதில் பாதுகாத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அதனால இடைவெளியும் இருக்கும் இடைவெளி எந்த நாள் அறுவடை எந்த நாள் செய்யலாம் இவையெல்லாம் வானிலை கூட இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி